ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்கள் அட்வொகேட் பிரபு. இன்னைக்கு நம்ம SattaMedai யூடியூப் சேனல்ல யாரை பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னதான் நீங்க ரவுடியா இருந்துட்டு அதுக்கப்புறம் நான் திருந்திட்டேன் லெட்டர் எழுதி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்க அரசியல்ல போய் மக்களுக்கு என்னதான் நல்லது செய்தாலும் நாம் செய்த பழைய பாவங்கள் வந்து நம்மளை சும்மா விடாது. ஃபர்ஸ்டெல்லாம் சொல்லுவாங்க, இப்பெல்லாம் இந்த ஜென்மத்துல பாவம் பண்ணா அடுத்த ஜென்மத்துல நீ அனுபவிப்படா அப்படின்னு. இப்பெல்லாம் அப்படி கிடையாது. இப்போ அந்த ஜென்மத்துல பாவம் பண்றீங்கன்னா அந்த ஜென்மத்துல அனுபவிச்சணும். அந்த மாதிரி தான் நம்மகிட்ட நபரை தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது பெரிய பெரிய கேஸு மட்டை எல்லாம் அசால்ட்டா கேஸ் எல்லாம் உடைச்சவர் லாஸ்டா தன் மனைவி குழந்தைகள் எல்லாரு கூடயும் சந்தோஷமா வாழ்றப்ப பழைய விரோதிகளால் வெட்டி வீழ்த்தப்பட்டார். இவர் பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா தென்னரசு. வட சென்னையில ஒரு காலத்துல தென்னரசு சொன்னா தெரியாத ஆளே இருக்காது. பழைய கை, ரொம்ப ஷார்ப்பான கை வேற, பேப்பர் ரவுடிலாம் இல்ல, அடிக்கடி பேப்பர்ல வர ரவுடி, அடிக்கடி ரவுடி தென்னரசு நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவரை பத்தி தான் இன்னைக்கு நம்ம SattaMedai யூடியூப் சேனல்ல பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய SattaMedai யூடியூப் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டன் நமக்குங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதலாவதாக பாத்தீங்கன்னா யார் இந்த ரவுடி தென்னரசு? அதாவது பாத்தீங்கன்னா இவர் எந்த ஊருக்காரர்னு பாத்தீங்கன்னா புளியந்தோப்பு வெங்கடாபுரம் 2வது தெருவை சேர்ந்தவர் தென்னரசு. வடசென்னை, அதாவது பகுஜன் சமாஜ் கட்சியில வடசென்னை மாவட்ட செயலாளராக இருந்திருக்கிறாரு. இவருடைய தாயார் பெயர் சகுந்தலா, மனைவி பெயர் மைத்திலி. இவருக்கு சம்பத் அப்படின்ற ஒரு அண்ணன் இருக்கிறாப்புல, பாம் சரவணன்ற ஒரு தம்பி உள்ளார். 6ஆம் வகுப்பு வரை மட்டுமே படித்த இவர் கேபிள் டிவி ஆபரேட்டரா இருந்துக்கிறாரு ஆரம்ப காலத்துல. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா கேபிள் கலெக்ஷன் வாங்குறது அது இதுன்னு சின்ன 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 ரவுடிசம்லாம் பண்ணிருந்துக்கிறாரு. லாஸ்டா வடசென்னையை கலக்கி வந்த வெள்ளரவியுடன் பழக்கம் வந்திருக்கிறது இவருக்கு. அதுக்கப்புறம் அவர் கூட சேர்ந்துட்டு தன்னுடைய ரவுடி சாம்ராஜ்யத்தை பெருசாக்கியிருக்காரு. அதாவது பாத்தீங்கன்னா வெள்ளரவியின் கூட்டாளியான தென்னரசு மீது 2004ஆம் ஆண்டு சென்னை பெரியமேட்டில் ஐரிஸ் என்பவரை கொலை செய்த வழக்கு இருக்குது அவர் மேல. அடுத்ததா 2010ஆம் ஆண்டு நீலாங்கரையில் ரவுடி வெள்ளை உமா அப்படிங்கிற ஒருத்தரை கொலை செய்த வழக்கும் உள்ளது. அடுத்ததா பாத்தீங்கன்னா கொலை முயற்சி வழக்கு, கட்ட பஞ்சாயத்து, வழிப்பறி, அடித்தடி அப்படின்னு நிறைய வழக்குகள் இருக்கு. இவர் என்ன பண்ணிருக்காருன்னா, சரி கொஞ்ச நாள் ரவுடிசம்லாம் வாழ்ந்துட்டோம், அப்புறம் பெரிய தலை வெள்ளரவியும் போட்டாங்க, ஆப்பரன் டீம் வேற அதிகமாயினே போகுது, நம்ம இப்ப சோலோவா நின்று பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ண முடியாது ஏரியாக்குள்ள, சரி பொண்டாட்டியும் குழந்தைங்களாம் வேற அழுதுங்க, இந்த ரவுடிசம் தொழிலெல்லாம் விட்டுடலாம், நம்ம எதுக்கு தேவையில்லாம அந்த ரவுடிசம்லாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிக்கிறாப்புல, நேராக போய் சென்னை கமிஷனர் ஆஃபீஸில் எழுதி கொடுத்து நான் திருந்தி வாழ்றேன், என் மனைவியும் என்னுடைய மனைவியும் குழந்தையின் நலனின் பேரில் நான் இதுக்கப்புறம் ரவுடிசம் பண்ண மாட்டேன்னு எழுதி கொடுத்துட்டு வந்துட்டுக்கிறாப்புல. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாருன்னா முழுக்க முழுக்க கட்சியில இறங்கிட்டு கட்சி வேலைகள் செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. சரி நம்ம இதுக்கப்புறம் கட்சியில போயிடலாம், எதுக்கு தேவையில்லாம இந்த ரவுடிசம்லாம், கட்சியில இறங்கலாம்னு சொல்லி கட்சியில இறங்கி நல்லா தான் போயிருந்துக்கிறாப்புல. இப்படியே இருந்த நிலையில பாத்தீங்கன்னா 5 பிப்ரவரி 2015 அன்று என்ன பண்றாரு, தன் மனைவி மற்றும் தாயுடன் திருவள்ளூர் அடுத்த வெங்கல் தாமரைப்பாக்கம் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து தன்னுடைய நண்பனுடைய திருமண விழாவுக்கு கலந்து கொள்றதுக்கு போயிருக்காரு. அதாவது கீழே அவருக்கு உள்ள போயிட்டு மணமகள் மணமகளெல்லாம் பார்த்துட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு சாப்பிட்டு கிப்ட்டு கீழே இறங்கி வரும்போது டோரை திறந்துக்கிறாப்புல. டோரை திறந்த உடனே அவர் கையிலே டபால்னு ஒருத்தனை வெட்டுக்கிறான். வெட்டிட்டு கிட்டத்தட்ட ஒரு 6 பேர் 3 மோட்டர் பக்கெட் சர் சர் சர்னு வந்து சர்ற மாதிரியா வெட்டி அவர் மனைவி முன்னாடியே பாத்தீங்கன்னா வெட்டியிருக்காங்க. அவங்க மனைவி போய் உள்ள விழுந்திருக்காங்க காப்பாத்துறதுக்கு. ஆனாலும் மனைவி மீதும் வெட்டு விழுந்திருக்கு. அவங்க வந்து ஒரு பேட்டியில சொல்றாங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு அவங்க சொல்றது. அவங்க முன்னாடியே வெட்டியிருந்திருக்காங்க போல இருக்கு. அவங்களுடைய தாய் சகுந்தலா அவர்கள் வந்து மயக்கமாவே விழுந்துட்டாங்களா, அதை பார்த்துட்டு தாங்க முடியல. என் புருஷனை வெட்டி மூளை வரைக்கும் எடுத்துட்டானுங்க, தலை ஃபுல்லா கொல கொலன்னு ஆக்கிட்டானுங்க, கையை துண்டா கார்ல கச்ச கையை வந்து வெட்டி துண்டு துண்டா ஆக்கிட்டாங்க. அந்த மாதிரி வெட்டி என்ன பண்றாங்க, வெட்டிட்டு தப்பிச்சு ஓடிடுறாங்க. எல்லாத்துக்கும் திருமணத்துக்கு வந்தவர்கள் எல்லாரும் பாத்தீங்கன்னா அங்கும் இங்குமா பெரிய பரபரப்பாகி ஓட்டம் பயங்கரமா ஓடி இருக்காங்க. தடுக்க சென்ற ஒரு மனைவி பாவம், அவங்களும் வெட்ட விழுந்து ஆஸ்பத்திரிக்கு அட்மிட் ஆயிருக்காங்க. அவங்க அம்மா வந்து நினைவே இழந்துட்டாங்களாம். இப்படியாக இருக்கும் பட்சத்துல எப்படி இந்த கொலை யார் பண்ணாங்க, திருந்தி வாழ்ந்துறாரு இவரு. இவர் தான் இப்ப எந்த கட்ட பஞ்சாயத்துக்கும் போறது கிடையாது, கொலைக்கும் போறது கிடையாது, கேஸை தான் பார்த்துனுங்கிறாப்புல. யாரு இந்த மாதிரி இவரை போட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது ஒரு காலகட்டத்துல ரொம்ப பெரிய ஆளா வளம் வந்தவர் தான் இந்த தென்னரசு. இவர் வந்து கூடவே என்ன பண்ணிருக்காரு, அம்பேத்கர் அப்படிங்கிற ஒரு 24 வயது வாலிபரை வந்து கூடவே தான் வச்சிருக்காரு. கேபிள் கலெக்ஷன் பைசா வாங்குறது, ஏன்னா சின்ன சின்ன வேலை பார்க்கறது, ஏன்னா பேசுறது, இந்த தூது விடுறது, அந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன வேலைக்கு வந்து அந்த அம்பேத்கர் அப்படின்ற ஒரு பையனை கூடவே வச்சிருந்திருக்காரு. இந்த அம்பேத்கர் யாருன்னா, அந்த ஏற்கனவே ஒருத்தர் ஐரிஸ்னு ஒருத்தர் கொண்டாரு பாருங்க, அந்த ஐரிஸோட சொந்தக்காரர் இவர். இருந்தாலும் கூடவே தான் வச்சிருந்திருக்காரு. விசுவாசமா தான் இருந்துக்கிறான் அந்த பையன் ரொம்ப நாள். லாஸ்டா என்ன இருக்கு, கொலை செய்யறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னு என்ன இருக்கு, சும்மா லைட்டா ஒரு பண பிரச்சனை ஆயிருக்கு. ஏதோ பண தகராறு, ஏதோ ஏதோ தில்லாலங்கடி வேலை பண்றான் போல இருக்குது, துட்டு கிட்ட கை வச்சிருப்பான் போல இருக்குது, என்ன பண்ணான்னு தெரியல. சின்ன ஒரு பண பிரச்சனையில இவர் என்ன சொல்லிட்டாருன்னா, நீ கிளம்பு, இங்க இருக்க தேவையில்ல, எனக்கு இதுக்கப்புறம் உங்களுக்கு செட் ஆகாதே, நீ கிளம்பு அப்படின்னு சொல்லி கரெக்டா கொலை நடந்துக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த அம்பேத்கர் என்ற பையனை வந்து துரத்திருக்காரு. என்னதான் துரத்துனாலும் இது ஒன்றும் பெரிய சண்டையோ இல்லை பெரிய பழி வாங்குற வாரோ இதெல்லாம் கிடையாது. அவர் கையால எத்தனை நாள் சாப்பாடு சாப்பிட்டுருப்பான் அந்த பையன், அவங்க வீட்டுல அந்த அம்மாவுடைய கையால எத்தனை நாள், அந்த மைத்ரின்றவங்களோட கையால எத்தனை நாள் சாப்பிட்டுருப்பான், அந்த விசுவாசமாச்சும் அவனுக்கு இருந்திருக்கணும். ஒரு அந்த அம்மாவுடைய தாலி ஆடுறதுக்கு இது இவனே காரணமா இருந்திருக்கானா பாத்துங்களேன். அப்ப கொலை வெறி அந்த ரத்தத்துல எப்படி ஊறிக்குதுன்னு பாருங்க. என்ன பண்ணிட்டான், வெளியே வந்தவன் சும்மா இல்லாம என்ன பண்ணிட்டான், நேரா தென்னரசு அவர்களுக்கு யார் யாரெல்லாம் ஆப்பனண்ட் இருக்கிறாங்களோ அந்த ஆப்பனண்ட் கூட போய் கை கோத்துட்டான்.
நேரா என்ன பண்ணிட்டான், ஏற்கனவே அந்த ஐரஸ்ன்றவனை கொலை பண்ணதுனால அதுல கொஞ்சம் கான்ல இருந்துக்கிறான். நேரா என்ன பண்ணிட்டான், ஆற்காடு பாலு அப்படிங்கிற ஒரு கூட போயிட்டு சேர்ந்துட்டு இருக்கிறான். இந்த ஆற்காடு பாலு யாருன்னா ஆற்காடு சுரேஷோட தம்பி. அது செம பெரிய ஐட்டங்காரன் ஆற்காடு சுரேஷ். இதுவும் செம பெரிய ஐட்டங்காரன் ஆற்காடு சுரேஷ். இந்த பாலு ஆற்காடு பாலுக்குள்ள போய் பாலுகிட்ட போய் சொன்னோன்னே ஏற்கனவே இந்த ஆற்காடு பாலு வந்து தென்னரசுவால பாதிக்கப்பட்டவர். இந்த மாதிரி எல்லாம் யார் யாரெல்லாம் ஆப்பரண்டா எல்லாம் ஆப்பரண்ட் கூடயும் சேர்ந்து ஸ்கெட்ச் போட ஆரம்பிச்சிட்டானுங்க. ஸ்கெட்ச் போட்டு எப்போ போடலாம் தென்னரசை அப்படின்னா ஸ்கெட்ச் போட்டு இருந்துக்கிறானுங்க. கரெக்டா அவர் வீட்டு வாசல்ல இருந்தே பாத்தீங்கன்னா ஸ்கெட்ச் போட்டுக்கிறாங்க. வீட்டுல இருந்து கிளம்புற புளியந்தோப்புல இருந்து கிளம்புறதுல இருந்தே ஸ்கெட்ச் போட்டு வந்துக்கிறானுங்க. பின்னாடியே ஒரு டூ வீலர்ல வந்துக்கிறானுங்க, அங்க ஒரு டூ வீலர் நின்னுக்கிறானுங்க. மொத்தமா ஸ்கெட்ச் போட்டு கரெக்டா அவர் வெளியே வந்து கார்ல ஏறும் போது போட்டுக்கிறானுங்க. இதுல என்னன்னா யார் யாரெல்லாம் இதுல வந்து ரொம்ப இதுல முக்கியமான குற்றவாளி யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த அம்பேத்கர் தான். அம்பேத்கர் தான் மெயின் குற்றவாளியாக இதுல வந்து எழுதியிருக்காங்க அந்த எஃப்ஐஆர்ல. அம்பேத்கரும் ஜெயசிங், ஆற்காட்டை சேர்ந்த பாலு, அரக்கோணத்தை சேர்ந்த கலாநிதி, சென்னை எம்ஜிஆர் நகரை சேர்ந்த அசோக் குமார், இவங்க எல்லாம் தான் இதுல குற்றவாளியாக கருதப்பட்டு என்ன பண்றாங்க, புஷ்டாங்க. திருவள்ளூர்லயே புஷ்டுக்கிறாங்க. சாரி, திருவள்ளூர்ல கூட்டின்னு போயிட்டு ஸ்டேஷன்ல வச்சு என்கொயரிலாம் பண்ணிட்டு அங்கேருந்து பெரியபாளையத்துக்கு கூட்டின்னு போயிட்டு ஸ்டேஷன்ல வச்சுட்டு ஜட்ஜு முன்னாடி காமிச்சிட்டு கூட்டின்னு போயிடறாங்களாம். ஏன்னா புழலுக்கு மட்டும் கூட்டின்னு போகாதீங்க அப்படின்னு லாஸ்டா இவனுக்கெல்லாம் கெஞ்சிக்கிறானுங்க. ஏன் புழலுக்கு கூட்டின்னு போகாத அப்படின்னு கேட்டா, புழல்ல வந்து தென்னரசோட தம்பி பாம் சரவணன் வந்து அவரு இதுங்களுக்கெல்லாம் பெரிய பெரிய கை, எல்லாரோடையும் பெரிய கை பாம் சரவணன். பாம் சரவணன் வந்து புழல்ல தான் இருக்கிறாப்புல. அந்த மாதிரி அவங்க அண்ணன் நான் போட்டோம் அப்படின்னு தெரிஞ்சு நாங்கள் புழலுக்குள்ள போனோம்னா எங்களை கன்ஃபார்மா போட்டுருவாங்க, தயவு செய்து எங்களை புழல் ஜெயிலுக்கு மட்டும் கூட்டின்னு போகாதீங்க, வேலூர் கூட கூட்டின்னு போங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க போல இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களோட வேண்டுதலுக்கு இணங்க வேலூர் கூட்டின்னு போகிறாங்க கொலை செய்த எல்லாரையுமே. அதாவது தென்னரசுவின் கதவை முடிச்சுட்டாங்க, அது ஓகே ரைட்டு, ஒரு காலத்துல ரவுடிசம் பண்ணியிருந்தாரு. ஆனா அந்த கொலை நடந்ததுக்கு அப்புறம் அந்த அம்மா ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க ஒரு தனியார் தொலைக்காட்சியில. கதறி கதறி அழுதுட்டு, அதாவது என்னுடைய கணவன் ரவுடியா இருக்கும்போது உங்களால கையை வைக்க முடிஞ்சுதாடா, அவருக்கு ரவுடியா இருக்கிறப்ப கையை வச்சிருந்தீங்கன்னா அவர் ஒரு வழி பண்ணியிருப்பாரு, இப்ப போயிட்டு செத்த பாம்பு அடிக்கிற மாதிரி அடிச்சுக்கிறீங்களே அவரை, நீங்கெல்லாம் என்னடா ஆம்பளைங்களாடான்னு சொல்லி கலாச்சிக்கிறாங்க, அழுதுருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பெண்களோட நிலைமை யாருக்குமே வரக்கூடாது, அந்த மாதிரி ஒரு நிலைமை எனக்கு, என் கணவன் திருந்தி வாழ்ந்தார், என்னுடைய குழந்தைகளை நல்லா படிக்க வைக்கணும், நம்ம இதுக்கப்புறம் ரவுடிஸுக்கெல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருந்தாப்புல நான் சொன்ன இருந்தாரு. ரொம்ப அசால்ட்டா இருந்தாரு அவர். எனக்கு ஒன்றும் கிடையாது, நான் தான் தப்பு செய்யலையே, எதா இருந்தாலும் என் தம்பி தான் பிரச்சனை வரும், நான் ஒன்றும் எந்த பிரச்சனையும் பண்ணலையே அப்படிங்கிற மாதிரி அசால்ட்டா இருந்தார். யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த அம்பேத்கரும் அவருடைய கூட்டாளிகளும் சேர்ந்து இவரை கொன்னு இருக்காங்க அப்படின்னு. தென்னரசு இறந்த தென்னரசு மீது பாத்தீங்கன்னா 3 கொலை வழக்கு, 9 கொலை முயற்சி வழக்கு, 20க்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலவில் இருந்திருக்கு. அவரு அதாவது பாத்தீங்கன்னா என்னதான் நீங்க திருந்தி நல்லபடியா வாழ்ந்தாலும் நாம செஞ்ச பழைய கொலைகள் இன்னைக்கு இந்த அம்மா அழுகுற மாதிரி இவர் செய்த கொலைகளுக்கும் அவங்க வீட்லயும் ஒரு அம்மா இருந்திருக்கும், அவங்க வீட்லயும் மனைவி இருந்திருக்கும், எல்லாருமே அழுதுருப்பாங்க. அதனால யார் என்ன பாவங்கள் செய்தாலும் அந்த பாவங்களுக்கு கம்பல்சரி கன்ஃபார்மா தண்டனை உண்டுன்னு தான் அர்த்தம். திருந்தி வாழ்ந்துட்டா பாவங்கள் இல்லைன்னு ஆயிடுமா? அதனால தயவு செய்து பாருங்க. இப்ப அந்த வீடு வந்து அம்போகதின்னு நிற்கும், யாருமே இல்லாம ஒரு மனைவி, குழந்தைகள், அவங்க அம்மா, அதாவது பெத்தவங்களுக்கு இப்ப கொல்லி வைக்க வேண்டிய இடத்துல பெத்தவங்க உயிரோடு இருக்கும்போது மகன்களுக்கு கொல்லி வைக்கிறதுன்றது ரொம்ப ஒரு கொடுமையான விஷயம் பெத்தவங்களுக்கு. தயவு செய்து ரவுடிசத்துல இறங்காதீங்க. தென்னரசு மாதிரி என்னதான் நாங்கள் ரவுடிசம்லாம் பண்ணோம் 10 வருஷத்துக்கு முன்னாடி, இப்ப திருந்திட்டோம் அப்படின்னாலும் அந்த பாவம் உங்களை சும்மா விடாது. இவ்வளவுதான் தென்னரசு பற்றிய வீடியோக்கள். மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளோட SattaMedai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டன் நமக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.